ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெரிய நெல்லியில் எப்படி தேன் நெல்லி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது ரெண்டும் பெரிய நெல்லி, இது ரெண்டு சின்ன நெல்லி. ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தை எடுத்து அது மேலே வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம உள் மூடி மட்டும் போட்டுக்கலாம். நெல்லிக்காயை ஆவியில் வேக வைக்கணும், அதனால் மேலே பரப்பி விட்டுக்கலாம். மூடியை போட்டு மூடிக்கலாம். இது நல்லா பத்து நிமிஷம் வெந்ததும் இந்த மாதிரி தாங்க வரும். பாருங்கள், அப்படியே பிரிஞ்சு வந்துடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே பீஸ் பீஸாக பிரிஞ்சு வருங்க, தாமரைப்பூ மாதிரி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நான் இப்போது அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் பத்தாது, ஒரு கிலோ நெல்லிக்காய்ங்கிறனால ஒரு கிலோ போடணும். கூடவே நாட்டு சர்க்கரையும் நான் சேர்த்துப்பேன். வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், தட்டி எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. பாகு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், பாகு நல்லா கெட்டியாக இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நெல்லிக்காயை ஒன்று ஒன்றா உள்ளே போடணுங்க. பாருங்கள், இப்படி எடுத்தால் இந்த மாதிரி கெட்டியாக வருதுங்க. இப்போது நெல்லிக்காயெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். பெரிய நெல்லியில் நிறைய மருத்துவ குணமெல்லாம் இருக்குதுங்க. கொஞ்சம் அந்த பாகுலேயே ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாங்க. வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நல்லா குலோப்ஜான் மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் வேணாலும் காய வச்சுக்கலாங்க. அப்படியே சாஃப்டாக நல்லா பொஸ் பொஸ்ன்னு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெஷர் சுகருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ர நல்லா ரத்தம் ஊறுங்க.
பொதுவாகவே.
பெரிய நெல்லியில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த நெல்லிக்காயை அகலமான பிளேட் எடுத்து வெயிலில் போட்டு காய வைக்கலாங்க. காஞ்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. ஒரு முட்டாய் மாதிரி இருக்குங்க பார்க்கறக்கு. ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கலாங்க. நெல்லிக்காயில் நிறைய மருத்துவ குணமெல்லாம் இருக்குதுங்க. தலைமுடி கருப்பாகும். டெய்லி ஜூஸ் போட்டும் குடிக்கலாங்க. கண் பார்வை நல்லா தெளிவாக இருக்குங்க. டெய்லி ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.